அனைவரையும், துணை போன அனைவரையும் கைது செய், கைது செய். பாதுகாப்பில்லா மருந்துகளை, பாதுகாப்பில்லா மருந்துகளை புழக்கத்தில் விட்ட களவாணிகளை, புழக்கத்தில் விட்ட களவாணிகளை.
Puducherry மாநிலத்தில் போலி மருந்துகளுடைய புழக்கம் வந்து தமிழகத்திலிருந்து வந்த அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சி சொல்லி தொடர்ந்து ஆய்வு செய்ததில் ஏறக்குறைய வந்து 1000 கோடி ரூபாய்க்கு மேலே இதில் வந்து போலி மருந்தை வந்து நடமாட்டத்தில் விட்டுருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சொல்கிறது வந்து இந்த தொகை, ஆனால் அது எந்த அளவில் இருக்குன்றதுன்னு தெரியல. ஏதோ Puducherry மாநிலத்தில் மட்டும் அது விற்கப்படலை, இன்னும் தமிழகம் மற்றும் இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலத்துக்கும் போயிருக்குது. இது வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட நபர் தனியாக செஞ்சிட முடியாது. இதை வந்து பல மருந்து கம்பெனிகளுடைய மருந்து தயாரிக்கிறவங்க டைஅப் பண்ணுற பேரில் வேற மருந்து தயாரிக்கிறோம்னு சொல்லி தான் செஞ்சிருக்காங்க. இது Puducherry அத்தனை அரசு அதிகாரிகளும் வந்து மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய, மருந்தாளர் துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் இதில் வந்து உடந்தையாக இருக்கணும். ஏற்கனவே 3 பேர் அரெஸ்ட் பண்ண பண்ணிருக்காங்க. அவங்களும் வந்து தப்பான மருந்து வாங்கினா தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுக்கு நாங்கள் தான் போராட்டம் நடத்தணும். இன்னைக்கு வந்து இந்த விஷயம் வந்து இவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. இந்த விஷயத்தை இன்னமும் Puducherry அரசாங்கம் பெருசாக கையில் எடுக்கலை. இன்னைக்கு வந்து எவ்வளோ மருந்து புழக்கத்தில் போயிருக்குது, எத்தனை கடைக்கு போயிருக்குது, அதெல்லாம் இது வரைக்கும் அவங்க எந்த கணக்கும் எடுக்கலை. எந்த கடையும் போய் சீல் வைக்கல, எந்த கடையில மருந்துகளை அவங்க குடிக்காமல் இருக்கிறாங்க. அதை விட இவ்வளோ பெரிய குற்றவாளிகளை வந்து அதில் ஒரு A1 case கிடைக்காதப்பயே அவருக்கு வந்து பெயிலை கொடுத்துட்றாங்க. இன்னொரு ஆளுக்கு வந்து உடனே கொடுத்துட்டாங்க, பெயிலை கொடுத்துட்டாங்க. இது வந்து எப்படின்னா, இது வந்து மூடி மறைக்கிறதுக்கான வேலையாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு புதுச்சேரியினுடைய காவல்துறை மீதும் Puducherry அரசு மீதும் நம்பிக்கை இருந்து தான் இப்போ சிபிஐனுடைய விசாரணை கேட்குறோம். Puducherry காவல்துறை வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிபி வந்து நிற்க மாட்டார் கோர்ட்டில். அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து சரியான வந்து தலையிட மாட்டாங்க. காவல்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க சின்ன சின்ன விஷயத்தில். எவ்வளோ பெரிய உயிர் சம்மந்தப்பட்ட ஏழை எளிய மக்களுடைய உயிர் சம்மந்தப்பட்ட, ஏழைங்க மட்டும் இல்லை பணக்காரன் வாங்கி சாப்பிட்ட மாத்திரையும் இதே கேடு தான். இந்த மருந்துக்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்குது. இது மிகப்பெரிய தவறு. இதுக்கு.